உள்ளது, மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. பல்லவி.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
எல்லா தீமைகளினின்றும் இஸ்ராயலரை மீட்பவர் அவரே. பல்லவி.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த கல்லறைகளில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள அனைவரும் முடிவில்லா வாழ்வு அடையுமாறு மன்றாடுவோமாக.
இறைவா, எங்கள் பெற்றோர், சகோதரர், சகோதரிகள், மக்களுடைய ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் தங்கள் குற்றங்களுக்கு தண்டனையிலிருந்து விடுதலை அடைந்து விரைவில் உமது ஆறுதலை பெறுவார்களாக. முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே. உங்கள் பதில் முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே. இறைவா, இறந்து போன எங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுடைய ஆன்மாக்களுக்குள் இரக்கம் காண்பித்து அவர்கள் உமது அரவணைப்பில் வந்து செல்வார்களாக. முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே.
வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே.
இறைவா, இக்கல்லறைகளில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள விசுவாசிகளின் மீது, குறிப்பாக யாரும் நினையாத ஆன்மாக்கள் மீது கருணை கண் காட்டியருளும். இதனால் அவர்கள் உமது அன்பு முகத்தை காணும் பெறுவார்களாக. முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே.
இறைவா, மரணமடைந்த குருக்கள், கன்னியர், விசுவாசிகள் அனைவரும் உமது இரக்க பெருக்கத்தை முன்னிட்டு உமது ஆறுதலையும் அமைதியும் பெறுவார்களாக. முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே.
வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே.
அமைதியாக எந்தெந்த கல்லறையின் முன்னே நிற்கிறீர்களோ அந்தந்த கல்லறைக்கு.
இறைவா, நீர் இவர் பரிசாய் இருந்தருளும். நித்திய சாந்தி அளித்தருளும் இறைவா, நீர் இவர் பரிசாய் இருந்தருளும். உம் மகன் இவர்க்கென உயிர் துறந்தார், தம் உதிரமும் உடலும் பலியீந்தார். உம் மகன்.